விஷ்ணு வேற ஜாதி பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதனால அவனுக்கு ஊர் வெளியில வாழணும்ட்டு தண்டனை கிடைச்சிருக்கு. விஷ்ணு அபர்ணா அவங்க பொண்ணு பல்லவியோட ஒரு நதி கிட்ட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தினமும் காலங்காத்தாலேயே விஷ்ணு கூலி வேலை செய்யறதுக்காக ஊரை விட்டு வெளியில போயிட்டு இருப்பான். வழியில பல்லவிய கூட அவளோட ஸ்கூல்ல விட்டுட்டு போயிட்டு இருப்பான். இங்க வீட்ல அபர்ணா தனியா இருந்துட்டு இருந்தா. வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமாவும் அவகிட்ட நிறைய நேரம் இருந்தது. அதனால அவ நதியில இருந்து மீன்களை புடிச்சிட்டு இருப்பா. தினமும் இப்படி மீன்களை புடிச்சு புடிச்சு அபர்ணா இந்த வேலையில எக்ஸ்பர்ட் ஆயிட்டா. இப்போ அவளுக்கு தன் கையாலேயே மீன்களை பிடிக்க முடியுது. <laughs> இன்னைக்கு ரொம்பவே நல்ல நாளு. வீட்டுக்கு போய் மீன் வறுவல செய்வேன். அபர்ணா அந்த நதியில இருந்து பிடிச்ச மீன்கள் எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நல்லா சுத்தம் செஞ்சு சமைச்சிட்டு இருப்பா. இதோட மனம் ரொம்பவே நல்லா இருக்கு. இதோட ருசியும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சாயந்தரம் விஷ்ணுவும் பல்லவியும் வீட்டுக்கு வரப்பெல்லாம் அபர்ணா அவங்களுக்கு சாப்பாடை வச்சு மீன்களையும் பரிமாறுவா. ருசிச்சு பார்த்து சொல்லுங்க, எப்படி இருக்கு? அம்மா, இதுல ருசிச்சு பார்க்கறதுக்கு என்ன இருக்கு? நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஓ, அப்படியா? ஆமாம்மா, நீங்க சமைச்ச மீன்களை எனக்கு ஸ்கூலுக்கு அனுப்புவீங்கல்ல, அப்பெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அதை விடாம சாப்பிட்டுருவாங்க. உங்க அம்மா ரொம்ப நல்லா மீனை சமைக்கிறாங்கன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்கம்மா. நல்ல விஷயம்.
ஆமா ஆமா, உன்ன மாதிரி யாருமே மீன் குழம்பு வைக்கவே முடியாது. நான் அடிச்சு சொல்றேன்.
மீன்கள்னு சொன்னதுமே எனக்கு ஒரு விஷயம் தோணிச்சு. நான் நிறைய மீன்களை பிடிச்சு அதை மார்க்கெட்ல விக்கலான்னு இருக்கேன். அதால எனக்கு கொஞ்சம் காசும் கிடைக்கும்.
ஆ, நீ விக்கலாம். நீதான் நல்லா மீன் பிடிப்பல்ல? ஆ?
அப்போ நாளையில இருந்தே வேலைய ஆரம்பிக்கிறேன். அடுத்த நாள் அபர்ணா நிறைய மீன்களை பிடிச்சா. அப்புறம் அந்த மீன்களை எல்லாத்தையும் ஒரு கூடையில போட்டுக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனா. நல்ல நல்ல மீன்கள், இன்னைக்குதான் நதியில இருந்து பிடிச்ச மீன்கள். நல்ல தண்ணியில இருந்து எடுத்த மீன்களா? இல்லக்கா, இதெல்லாம் நதியில இருந்து எடுத்துட்டு வந்த மீன்கள். இல்ல இல்ல, எனக்கு வேண்டாம். நிறைய பேரு அபர்ணா கிட்ட மீன்களை பார்க்க வந்தாங்க. ஆனா சில பேரு தான் மீன்களை வாங்கினாங்க. இத பார்த்து அபர்ணா நொந்துட்டா. பரவாயில்ல, இன்னைக்கு முதல் நாள் இல்லையா? ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் என்னோட மீன்கள் வித்து போகலாம். அபர்ணா அவளுக்கு அவளே திருப்திப்படுத்திக்கிட்டா. அப்புறம் கூடைய எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டா. அடுத்த நாள் கூட அபர்ணா நல்ல நல்ல மீன்களை பிடிச்சா. அப்புறம் அதை விக்கிறதுக்கு மார்க்கெட்டுக்கு போனா. மீனை வாங்கிக்கோங்க, நல்ல நல்ல மீன்கள்.
இன்னைக்கும் அதே நிலைமைதான். மீன்கள் வித்தே போகல. இதே போல நிறைய நாட்கள் நடந்தது. இப்போ அபர்ணா நொந்து போய் வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அவ மீன்களால நிறைஞ்ச கூடைய தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. ரொம்பவே சோகமா சமையல செஞ்சா. விஷ்ணு வீட்டுக்கு வந்தப்போ அபர்ணாவோட மூட் நல்லாவே இல்லைன்னு அவனுக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன ஆச்சு அபர்ணா?
மீன்களை வித்து கொஞ்சம் காசு சம்பாதிக்கலான்னு நினைச்சேன். ஆனா யாருமே என்னோட மீன்களை வாங்க மாட்டேங்கிறாங்க.
நீ மீன் விற்கிறதுக்கு பதிலா மீன் குழம்பு விற்கலாம்ல? ஆ, எல்லாருமே வாங்குவாங்க.
என்னங்க நீங்க கேலி பண்ணிட்டு இருக்கீங்களா?
அட இல்ல இல்ல, நான் நிஜமாதான் சொல்றேன். நீ விற்கிற இந்த மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கும். எப்படி இருந்தாலும் மீனை நீ தானே பிடிக்கிற, அதனால கம்மி ரேட்டுக்கு நீ விற்கலாம். ஒரு வாட்டி யோசிச்சு பாரு.
விஷ்ணு இப்படி சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போனா. இப்போ அபர்ணா விஷ்ணு சொன்னதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தா. எல்லாருமே என்னோட மீன் கறிய புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ நான் ஒரு வாட்டி முயற்சி பண்ணி தான் பாக்கறேனே. எப்படி இருந்தாலும் எனக்கு காசு தானே சம்பாதிக்கணும். மீன்களை வித்து இல்லனா மீன் கறிய வித்து எதுவா இருந்தா என்ன? இப்போ அபர்ணா மூஞ்சியில புன்னகை வந்துச்சு. இப்போ அவ இன்னொரு வாட்டி முயற்சி செய்யணும்னு நினைச்சா. அடுத்த நாள் அபர்ணா நல்ல மீன்களை புடிச்சு அதை எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சமைச்சிட்டு இருந்தா. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அபர்ணா ஒரு டப்பால மீன்களை வச்சா. அப்புறம் இன்னொரு டப்பால பொரியலை வச்சா. அப்புறம் அவ ஒரு பைய எடுத்துக்கிட்டு வீட்ல இருந்து கிளம்பினா. அபர்ணா மார்க்கெட்டுக்கு வந்தா. மீன் கறி வெறும் இருபத்தஞ்சு ரூபால மீன் கறி. மீன் கறின்னு கேட்டதுமே கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருந்தாங்க.
ஃப்ரெஷ் மீன் தானே?
ஆமா, இன்னைக்கு காலையில தான் புடிச்சது.
சரி சரி, எனக்கு ஒரு பிளேட் கொடுங்க.
அபர்ணா அந்த ஆளுக்கு ஒரு பிளேட் மீன் கறியை கொடுத்தா. அந்த ஆளு அந்த இடத்துலயே நின்னுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். அந்த மீன்களோட வாசம் எல்லா இடத்துலயும் பரவிடுச்சு. இதனால இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் அபர்ணா கிட்ட வந்தாங்க.
எனக்கும் ஒரு பிளேட் கொடுங்க.
சரிங்க. கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருந்தாங்க. அபர்ணா அவங்களுக்கு மீன் கறிய கொடுத்துக்கிட்டே இருந்தா. அவ சந்தோஷப்பட்டா. ஒவ்வொரு பிளேட்டுக்கும் அவளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் கிடைச்சிட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அவளோட மீன் கறி காலி ஆயிடுச்சு. அப்புறம் அவ வீட்டுக்கு கிளம்பிட்டா. சாயந்தரம் விஷ்ணு வீட்டுக்கு வந்ததுமே அபர்ணா பல்லவிக்கும் அவனுக்கும் ஜலேபிய கொடுத்தா. ஜலேபி!
அட, இது என்ன ஸ்பெஷலா இருக்கு?
நீங்க முதல்ல சாப்பிடுங்க சொல்றேன். மூணு பேருமே ஜலேபி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அபர்ணா இன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் விஷ்ணுக்கு சொன்னா.
நான் சொன்னேன்ல, உன்னோட மீன் பாத் எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கன்னு. எனக்கும் மீன் பாத்தை போடு, சாப்பிடலாம். <laughs>
அடடே, அது மொத்தமும் வித்து போயிடுச்சே.
என்ன?
இனி அன்னிலிருந்து அபர்ணாவோட மீன் கறி வியாபாரம் நல்லா போயிட்டு இருந்தது. அபர்ணா எப்போ மார்க்கெட்டுக்கு வருவான்னு கஸ்டமர்ஸ் காத்துக்கிட்டே இருப்பாங்க.
அட அங்க பாருங்க, மீன் கடைக்காரி வந்துட்டா.
அவ அங்க வந்ததுமே அவளை சுத்தி பெரிய கூட்டமே கூடிட்டு இருக்கும். அவ சம்பாதிச்ச காசை வச்சு அபர்ணா வீட்டை ரிப்பேர் பண்ண வச்சா. விஷ்ணுவும் அபர்ணாக்கு மீன் கறிய செஞ்சு விக்கிறதுக்கு உதவி செஞ்சிட்டு இருப்பான். இப்போ விஷ்ணு கூலி வேலைய விட்டுட்டான். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து மீன் கறிய வித்துட்டு இருந்தாங்க. மார்க்கெட்ல ஒரு கடையும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட மீன் கறி பிசினஸ் சூப்பரா போச்சு. அப்புறம் கொஞ்ச நாள்லயே அபர்ணா ஊர்ல மீன் கறிக்காரின்னு பிரபலமாயிட்டா. இப்போ அவளோட குடும்பம் மொத்தம் இந்த வேலையில அவளுக்கு உதவி செஞ்சிட்டு இருந்தாங்க.
கிராமத்து மார்க்கெட்ல சுதாம்ஷியோட பக்கோடா கடை இருந்தது. அவரு அவரோட கடையை திறந்த உடனே அங்க கஸ்டமர்ஸ் வந்துடுவாங்க. எனக்கு ஒரு பிளேட் வெங்காய பக்கோடா கொடுங்க.
எனக்கு உருளைக்கிழங்கு பக்கோடா.
சுதாம்ஷு ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. ஏன்னா அவரோட வியாபாரம் ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவரோட கடையில ஜனங்க கூட்டமா நின்னுட்டு இருந்தாங்க.
இங்க பாருங்க ப்ரோ, ரெண்டு பிளேட் வெங்காய பக்கோடாவும் அப்புறம் ஒரு பிளேட் உருளைக்கிழங்கு பக்கோடாவும் கொடுங்க. இந்தாங்கண்ணே. ஏன் ப்ரோ, நான் உங்ககிட்ட தான் தினமும் பக்கோடா வாங்குறேன், கொஞ்சம் அதிகமாக தான் போட்டு கொடுக்கலாம் இல்ல? அண்ணே, நான் எடையை விட அதிகமாக எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு கூட கொடுக்க மாட்டேன். வாங்குறதா இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா பரவாயில்ல. சரி சரி விடுப்பா.
சுதாம்ஷுவோட குடும்பத்துல அவரோட மனைவி சுதா இருந்தா. வந்துட்டீங்களா? நான் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். தெரியுமா, என் ஃப்ரெண்டோட புருஷன் அவளுக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்காராம். அப்புறம் நீங்களும் இருக்கீங்க, எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அப்படியா? போன மாசம் தானே உனக்கு புது புடவை வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஞாபகம் இருக்கு. அதுவும் சேல்ல தானே வாங்கிட்டு வந்தீங்க.
வெயில்ல வாங்கினதோ இல்லையோ, ஆனா வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்ல.
உங்களை மாதிரி ஒரு கஞ்சத்தனமான புருஷனை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. மாசம் மாசம் உங்களுக்குன்னு புதுசு புதுசா துணியை வாங்கிக்கிறீங்க. ஏதோ ஒரு மாசம் புதுசா புடவை வாங்கி கொடுத்துட்டீங்க, அதை ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கீங்க.
நான் ஏன் வாங்கிக்க கூடாது? நான் தானே சம்பாதிக்கிறேன்.
சுயநலவாதி சுதாம்ஷு ஸ்வபாவத்துல சுயநலவாதி. அவரு தன்னை பத்தி மட்டும்தான் யோசிப்பாரு. சுதாம்ஷுவோட பக்கோடா கடை ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. அதுல அவரோட வருமானமும் நல்லா இருந்தது. திடீர்னு ஒரு நாள் சுதாம்ஷுவோட கடைக்கு முன்னாடி இன்னொரு வண்டி கடை வந்தது. கௌரவோட ஆலு பஃப் கடை. புது கடையை பார்த்ததும் கஸ்டமர்ஸ் அங்க போயிட்டாங்க.
ஆமாண்ண, இது என்னது?
இது சிட்டில விற்கிற ஃபேமஸான உருளைக்கிழங்கு பஃப். சிஸ்டர், நீங்க ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்பீங்க.
சரி சரி கொடுங்க.
இப்பவே கொடுக்குறேன்.
கௌரவ் அந்த லேடிக்கு உருளைக்கிழங்கு பஃப் கொடுத்தாரு. அந்த லேடி உருளைக்கிழங்கு பஃப்ப சாப்பிட்டதும் ரொம்ப சந்தோஷமாயிட்டா. இது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே நான் தினமும் இங்க தான் சாப்பிடுவேன். அப்புறம் அந்த கஞ்சத்தனமான பக்கோடாக்காரங்கிட்ட யார் பக்கோடா வாங்குவாங்க? சுதாம்ஷோட நிறைய கஸ்டமர்ஸ் பக்கோடாவுக்கு பதிலா உருளைக்கிழங்கு பஃப்ப வாங்கினாங்க. முன்னாடி எல்லாம் சுதாம்ஷோட கடைக்கிட்ட கஸ்டமர்ஸ் கூட்டமா நின்னுட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க எல்லாரும் கௌரவோட கடைக்கு வந்துட்டாங்க. இத பார்த்ததும் சுதாம்ஷுக்கு ரொம்ப கவலையா இருந்தது.
இந்த உருளைக்கிழங்கு பஃப்காரன் புதுசு. கொஞ்ச நாள்ல அதை மறந்துட்டு ஜனங்க மறுபடியும் பக்கோடா வாங்கி சாப்பிடுவாங்க.
சுதாம்ஷு தனக்கு தானே ஆறுதலை சொல்லிக்கிட்டான். அப்புறம் என்ன, நாளும் போய்கிட்டு இருந்தது. ஆனா கௌரவோட உருளைக்கிழங்கு பஃப் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால இப்பவும் கஸ்டமர்ஸ் அவரோட கடையில தான் கூட்டமா நிற்கிறாங்க.
இந்த உருளைக்கிழங்கு பஃப்காரன் என்னுடைய வியாபாரத்தையே கவுத்துட்டானே. எங்க இருந்து வந்து தொலைஞ்சான்னு தெரியல. இவன் மட்டும் வராம இருந்திருந்தா எல்லாமே நல்லபடியா இருந்திருக்கும்.
சுதாம்ஷு யோசிக்க ஆரம்பிச்சாரு. அதாவது தன்னோட வழியில கௌரவ வரவிடாம பாத்துக்கணும்னு. கௌரவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. வந்ததுமே அவரோட வியாபாரம் நல்லா நடக்க ஆரம்பிச்சது.
எப்பா ராமோ, உனக்கு கோடான கோடி நன்றிகளப்பா. நீ என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சுட்ட.
கௌரவ் சுபாவத்துல ரொம்ப அப்பாவி, அப்புறம் இரக்கமுள்ளவனும் கூட. அவரோட கடைக்கு ஏழைங்க யாராவது வந்தாங்கன்னா அவர் அவங்களுக்கு உருளைக்கிழங்கு பஃபை ஃப்ரீயா கொடுப்பாரு. கௌரவோட நடவடிக்கைகள் எல்லாத்தையும் சுதாம்ஷு ரொம்ப கவனமா பார்த்துட்டு இருந்தாரு.
இவன் ரொம்ப அப்பாவியா இருக்கான். இவனை ரொம்ப சுலபமா ஒரு முட்டாளாக்க முடியும். ஆனா அதுக்கு முன்னாடி நான் அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடணும்.
அப்புறம் இதே யோசனையில சுதாம்ஷு கௌரவ் கூட நல்லபடியா பேச ஆரம்பிச்சிட்டாரு.
என்னங்கண்ணே, எப்படி போயிட்டு இருக்க? நல்லா போயிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க. உங்க உருளைக்கிழங்கு பஃப் ரொம்ப சுவையா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். எங்களுக்கும் சாப்பிட கொடுக்கலாம்ல? அட இப்பவே வாங்கிக்கங்க.
கௌரவ் சுதாம்ஷுக்கு உருளைக்கிழங்கு பஃப் கொடுத்தாரு. சுதாம்ஷு அதை சாப்பிட்டாரு.
அடேங்கப்பா, இது ரொம்ப நல்லா இருக்கே. அப்படியே ஒரு புது ஐட்டம். சாப்பிட்டதும் ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களுக்கு பிடிச்சது இல்ல, அதுவே போதும். இந்த ஐட்டமை நீங்க ஒரு பெரிய கடையை திறந்து செய்யணும். என்னுடைய ஆசையும் அதுதான். ஆனா பெரிய கடை திறக்கிறதுக்கு பணம் வேணும் இல்லையா? ம், நானும் அப்படி ஒரு கடை திறக்கணும்னு தான் நினைக்கிறேன். அப்படி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கடையை திறப்போம். அதுல ரெண்டு கவுண்டர் இருக்கும். நீங்க நீங்க உங்க உருளைக்கிழங்கு பஃப வீங்க, நான் வந்துட்டு என்னுடைய பக்கோடாவை விற்கிறேன். அப்படின்னா பார்ட்னர்ஷிப்பா? ஆமா, அதேதான். ஆ, நான் பெரிய மார்க்கெட்ல பெரிய கடையும் பார்த்து வச்சிருக்கேன். வாவ், இது உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். பெரிய மார்க்கெட்ல நல்ல வியாபாரம் நடக்கும். ஆமா, அதேதான். நானும் ரொம்ப நாளா ஒருத்தரை தேடிட்டு இருந்தேன். பாதி பணத்தை அவங்க போடணும், எனக்கு பார்ட்னரா சேரணும். பெரிய மார்க்கெட்ல கடையோட விலை எவ்வளோ? அது ஆறு லட்சம் ரூபாய். என்கிட்ட மூணு லட்சம் இருக்கு, அப்புறம் மூணு தேவைப்படுது. சரி, அதை நான் கொடுக்கறேன். உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். சரிங்க அண்ணே.
சுதாம்ஷு கௌரவ தன்னோட வலையில சிக்க வைக்க நினைச்சான். கௌரவ் வீட்டுக்கு போய் அங்க எல்லா விஷயத்தையும் தன்னோட மனைவி லதா கிட்ட சொன்னாரு. இது ரொம்ப நல்ல விஷயங்க.
என்கிட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய் இருக்கு. ஆனா மீதி ஒன்றரை லட்சத்துக்கு நான் எங்க போறது?
நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. என்கிட்ட இருக்கிற நகை எதுக்குங்கிறீங்க? அதை நீங்க அடகு வச்சிடுங்க. உங்ககிட்ட பணம் எப்ப வருதோ அப்ப அதை மீட்டுக்கலாம்.
சரி, இதுவும் நல்ல யோசனை தான்.
கௌரவ் லதாவோட நகைகள் எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டாரு. அப்புறம் பேங்க்ல சேர்த்து வச்சிருந்த தன்னோட பணத்தையும் எடுத்துட்டாரு.
அண்ணா, பணத்துக்கு எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டேன். அடேங்கப்பா, அப்படின்னா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நாளைக்கு அந்த கடையை எடுப்போம். சரிங்க அண்ணே.
கௌரவும் சுதாம்ஷுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஓனர்கிட்ட பணத்தை கொடுத்தாங்க. அப்புறம் முதலாளி சுதாம்ஷு கையில கடை சாவியை கொடுத்தாரு. கடைசியில நம்ம கனவு நிறைவேறிடுச்சு.
ஆ, இப்போ ஒரு வேலை பண்ணு. நீ உன்னுடைய வண்டி கடைக்கு போ. நான் இந்த பழுது பார்க்குற வேலை, ரெண்டு கவுண்டர் வைக்கிற வேலைலாம் பார்த்துக்கிறேன். அது வரைக்கும் அந்த சந்தோஷத்துல நீ ஏதாவது சம்பாதிப்பல்ல. சரிங்க அண்ணே.
கௌரவ் தன்னோட வண்டி கடைக்கு போனாரு. அப்புறம் உருளைக்கிழங்கு பஃப் விற்க ஆரம்பிச்சாரு. சில நாட்கள் கடந்து போச்சு. சுதாம்ஷுவோட பக்கோடா கடை மூடியே இருந்தது. ஒரு வாரத்துக்கு அப்புறமா கௌரவ் அந்த கடையை பார்க்க போனப்ப அங்க பார்த்தா சுதாம்ஷு ஏற்கனவே பக்கோடா கடை போட்டு வித்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அந்த கடையில ஒரே ஒரு கவுண்டர் தான் இருந்தது.
அண்ணே, கவுண்டர் ரொம்ப நல்லா இருக்குண்ணே. ஆனா என்னுடைய கவுண்டர் எங்க? என்ன கவுண்டர்? எப்படிப்பட்ட கவுண்டர்? இந்த கடை என்னோடது. இங்க ஒரே ஒரு கவுண்டர் தான் இருக்கும். நீங்க சரியான ஏமாத்துக்காரரா இருக்கிறீங்க. இந்த கடைக்கான பாதி பணத்தை நான் கொடுத்துருக்கேன். அப்படியா? அதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? அப்படின்னா எனக்கு எதிராக போய் நீ கம்ப்ளைண்ட் கொடு. <laughs>
கௌரவுக்கு என்ன பண்றதுன்னே அப்ப புரியவே இல்லை. அவர் சேர்த்து வச்ச பணம் எல்லாமே வீணா போயிடுச்சு. கௌரவ் அழுதுகிட்டே காட்டு பக்கமா போயிட்டாரு.
ஐயோ கடவுளே, ஏன் இப்படி பண்ணீங்க? நான் யோசிச்சது ஒண்ணு, ஆனா இப்படி நடந்துடுச்சே. இதுக்கு நீங்க என்ன கொன்னே போட்டிருக்கலாம்ல.
கௌரவ் அழற சத்தத்தை கேட்டு விருக்ஷதேவி அவன் முன்னாடி வந்தாங்க. கௌரவ், நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுப்பா. நீ ஒரு நல்ல மனுஷன். நீ நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்க. நீ செஞ்ச நல்ல விஷயங்கள் தான் இன்னைக்கு உனக்கு உதவியா இருக்க போகுது.
அது எப்படி?
இந்த மர பொந்துக்குள்ள உன் கைய விடு. உன் கைக்கு என்ன கிடைக்குதோ அது உனக்கு சொந்தம்.
சரிங்கம்மா.
கௌரவ் அந்த மர பொந்துக்குள்ள கைய விட்டாரு. அவரோட கையில தங்க நாணயங்கள் தென்பட்டுச்சு. கௌரவ் ஒரு கையளவுக்கு தங்க நாணயங்களை வெளியே எடுத்தாரு.
உங்களுக்கு நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த தங்கத்தால என்னுடைய வாழ்க்கையே மாறி போயிடும்.
ஞாபகம் வச்சுக்கோ, நல்ல காரியங்களை செய்யறத மறந்துடாத.
நான் எப்பவும் மக்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன்.
கௌரவ் லதாவோட நகைகளை திருப்பினா புது வீடு வாங்கிட்டாரு. அப்புறம் ஒரு கடையும் வாங்கிட்டாரு. ஆக்சுவலா அவருக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே அவருக்கு கிடைச்சிருச்சு. அங்க இன்னொரு பக்கம் சுதாம்ஷு செஞ்ச கெட்ட காரியங்களால அவனோட வியாபாரம் மூழ்கி போச்சு. அவன் அந்த கடையை விற்க வேண்டியதாயிடுச்சு. மறுபடியும் ரோட்டுக்கே வந்துட்டான். இதுக்கு தான் சொல்லுவாங்க, நல்லதை செஞ்சினா நல்லதே நடக்கும், அப்புறம் கெட்டதை செஞ்சா கெட்டதே நடக்கும். ராம் நகர்ல சோஹன்னு பேர் கொண்ட ஒரு மீனவன் இருந்தான். அவன்கிட்ட பெரிய படகு இருந்தது. அதுல அவன் தினமும் காலையில போய் நதியில மீன்களை பிடிப்பான். சோஹன் அந்த கிராமத்திலேயே பெரிய பணக்கார மீனவன். எல்லா மீனவர்களும் சோஹனை பார்த்து ரொம்பவே பொறாமப்பட்டாங்க. ஆனா சோஹன் தினமும் எல்லார விட அதிகமான மீன்களை பிடிச்சிட்டு வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் அந்த மீன்களை விற்பான்.
அட சோகன் என்ன, நீங்க இவ்வளோ மீன்களை புடிச்சு கொண்டு வரீங்க, அப்போ உங்களுக்கு நல்ல வருமானம்னு சொல்லுங்க. அது எல்லாமே அந்த மேல இருக்கிறவன் கொடுக்கறது தான். அந்த கடவுளோட அருளால எல்லாம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. சரி, அதுக்காக உங்க தரப்புல இருந்து எங்க எல்லாருக்கும் பார்ட்டி கொடுங்க.
இது போல சோஹனோட மீன் வியாபாரம் நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. சோஹன் மனசளவுல ரொம்ப நல்லவன். அதனால அவனுடைய நண்பன் எப்பவும் பணம் ஆட்டைய போட்டுக்கிட்டே இருப்பான். ஆனா இந்த விஷயத்தினால அவனோட மனைவி விமலாவுக்கு ரொம்ப பொறாமையா இருந்தது. இந்த மாதிரி சமூக சேவை செஞ்சு உங்களுக்கு அப்படி என்னதான் கிடைக்குது? அப்படியே சமூக சேவை செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்ததுங்கிறேன். கடவுள் எல்லாருக்கும் தான் கை கால் கொடுத்துருக்காரு. அவங்க நல்லபடியா உழைக்கட்டும், நல்லபடியா சாப்பிட்டோம்.
நீ சொல்றது ரொம்ப சரிதாம்மா. ஆனா இப்போ நமக்கு எந்த விதமான குறைகளும் கிடையாதே. அதனால நண்பர்களுக்கு ஏதோ பார்ட்டி கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு?
இதெல்லாம் பந்தா பந்தா. நமக்கு தேவைப்படும் போது நம்ம உதவிக்கு யாரும் வரமாட்டாங்க. ஒரு நாள் சோஹனோட பழைய நண்பன் ரமேஷ் சோஹனை பார்க்க வந்தான். ரமேஷ் எப்பவும் சோஹனோட பணத்துல கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பான்.
என்னப்பா இது, ரொம்ப ஆடம்பரமான வீடு கட்டி வச்சிருக்கிற? நான் என்ன சொல்றது, என் பிசினஸ்ல பயங்கர நஷ்டமாயிடுச்சுப்பா. ரெண்டு வேளை சாப்பாடு கிடைக்கிறதே ரொம்ப திண்டாட்டமா இருக்குப்பா. கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. உனக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா என்கிட்ட கேளுப்பா.
ஆனா ரமேஷ் அண்ணன், உங்களோட ட்ரெஸ்ஸு செருப்பு இதெல்லாம் பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியவே இல்லையே. அதாவது சாப்பாட்டுக்கு குறை இருக்கிற மாதிரி தெரியலையே. அப்புறம் உங்களோட வைரம் உங்க ஷர்ட் பட்டனை தாண்டி வெளியே வந்துடும் போல இருக்கு.
இதெல்லாம் பழசுமா, இப்போ புதுசா வாங்கறதுக்கு எங்க கையில ஏதுமா பணம்?
சோஹன் ரமேஷ் அழறத பார்த்துட்டு அவனுக்கு கடனா கொஞ்சம் பணம் கொடுத்தான். ரமேஷ் அங்கிருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா போனான். ஆனா விமலா சோஹன் மேல ரொம்ப கோவப்பட்டா. சோஹன் என்ன நினைச்சுக்குவான்னா, நல்ல காரியங்கள் செய்யறத விமலா தடுக்கிறான்னு நினைச்சுப்பான். ஆனா அப்படி கிடையாது.
இன்னைக்கு நிறைய மீன் கையில கிடைச்சிருக்கு, நல்ல வருமானம் கிடைக்கும். இதை கொண்டு போய் மார்க்கெட்ல வித்துடுறேன்.
சோஹனோட மீன்கள் எல்லாமே உடனடியா வித்துடுச்சு. இத பார்த்துட்டு சோஹனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சீக்கிரமா அவனோட பொருட்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தான். என்னாச்சு, இன்னைக்கு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டீங்க? இன்னைக்கு நிறைய மீன் பிடிக்க முடியலையா?
ஏன் அதை கேக்குற? இன்னைக்கு எனக்கு நல்ல வியாபாரம் நடந்தது. மீன்கள் எல்லாமே கொண்டு போன அடுத்த நிமிஷமே வித்துடுச்சு.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சோஹனோட வீட்டுக்கு வெளியில ஜனங்க ஒரு கூட்டமா வந்தாங்க. அப்புறம் எல்லாரும் சோஹன் ஒழிக ஒழிகன்னு கத்துனாங்க. சோஹனுக்கும் விமலாவுக்கும் எதுவுமே புரியல, அங்க என்ன நடக்குதுன்னு. இவங்கெல்லாம் எதுக்காக இப்படி கத்துறாங்க?
தெரியலையே, வா வெளியில போய் என்ன ஏதுன்னு பாப்போம்.
சோஹனும் விமலாவும் வெளியே போனாங்க. அங்க ஜனங்க ரொம்ப கோவத்தோட இருந்தாங்க.
என்னாச்சுங்க? நீங்க எல்லாம் ஏன் இவ்வளவு கோவமா இங்க கத்திட்டு இருக்கீங்க?
உன்னோட மீன்களை சாப்பிட்டு இங்க நிக்கிறவங்க எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போச்சு. அப்புறம் சில பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க.
நீங்க என்ன சொல்றீங்க? நான் எப்பவும் போல நதியிலிருந்து ஃப்ரெஷ்ஷான மீன்களை தான் புடிச்சு கொண்டு வந்தேன்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீ இவங்க எல்லாருக்கும் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு உண்டான வைத்திய செலவை நீ தான் பாத்துக்கணும். அப்புறம் அதுக்கு நஷ்ட ஈடும் கொடுக்கணும்.
இது எப்படி ஆச்சுன்னு சோஹனால கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியல. ஆனா சோஹன் ரொம்ப நேர்மையான ஒரு மனுஷன். அதனால அவன் எல்லாருக்கும் பணத்தை திருப்பி கொடுத்தான். அப்புறம் அவன் வித்த மீன்களால பாதிக்கப்பட்ட ஜனங்களை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலும் போனான். இப்ப நம்ம கிட்ட அவ்வளோ பணம் கிடையாதுங்க. இருந்த பணத்தை மீன் சாப்பிட்டு நோயாளியானவங்க எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
இப்போ இந்த வீடும் என்னுடைய படகு மட்டும்தான் மீதி இருக்கு. படகை வித்துட்டா நாம எப்படி சம்பாதிப்போம்? நாம இந்த வீட்டை வித்துதான் ஆகணும்.
சரி, நான் என்னோட வாழ்க்கைய உங்க கூட அந்த படகுல கூட நடத்திப்பேன். சோஹன் தன்னோட வீடை வித்துட்டான். சோஹனும் விமலாவும் அவங்களோட படகுல போய் வாழ்ந்தாங்க. சோஹன் எப்பவும் போல மீன்களை பிடிச்சு மார்க்கெட்ல கொண்டு போய் விற்கிறதுக்கு போனான்.
மீன் வாங்குங்க, சுவையான மீன்.
அன்னையோட பொழுதும் போயிடுச்சு. ஆனா சோஹன் கொண்டு வந்த ஒரு மீனும் விக்கல. சோஹனுக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு.
என்னப்பா சோஹன், உன்னுடைய மீன் ஒண்ணு கூட விக்கல போல இருக்கு. என்ன சொல்றது, காலையில இருந்து முயற்சி பண்றேன், ஆனா யாருமே மீன் வாங்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் உன்னுடைய மீனை பார்த்து பயந்துட்டாங்கப்பா. எல்லாருக்கும் அவங்களுடைய உயிர் முக்கியம் இல்லையா? தன்னுடைய மனைவி மக்களை யாராவது உடம்பு சரியில்லாம பார்க்க முடியுமா என்ன? ஆனா அதுல என்னுடைய தப்பு எதுவுமே இல்லையே. அப்புறம் அந்த தவறை நான் திருத்திக்கிட்டேனே. அதே சமயம் நாங்களும் உன்னை எப்படி நம்ப முடியும்? ஒரு முறை ஏமாற்றம் அடைஞ்ச மனுஷன் மறுபடியும் ஏமாற நினைக்கவே மாட்டான்.
சோஹன் தன்னோட நண்பனோட வாயில இப்படி ஒரு வார்த்தையை கேட்டு ரொம்ப வேதனைப்பட்டான். அப்புறம் திரும்பி படகுல இருக்கிற விமலா கிட்ட போனான். என்ன ஆச்சு, இன்னைக்கு வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? நல்ல வியாபாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் ஒன்னும் கிடையாதுமா. இன்னைக்கு ஒரு மீன் கூட விக்கல. யாருமே நம்ம கிட்ட மீன் வாங்க விருப்பப்படல.
அப்ப நீங்க ஏன் உங்க நண்பன் ரமேஷ் கிட்ட உதவி கேட்க கூடாது? நீங்களும் அவருக்கு தேவைப்பட்ட சமயத்துலலாம் எவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்கல்ல?
இப்போ எல்லாமே மாறி போச்சு. என்கிட்ட பணம் இருக்கிற வரைக்கும் ஜனங்க என்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க. இப்போ எல்லாரும் என்னுடைய நிலைமைய பார்த்து கேலி பண்றாங்க.
நாம நாளைக்கு மறுபடியும் மீன்களை பிடிச்சு நதிக்கு அந்த புறம் இருக்கிற கிராமத்துல கொண்டு போய் விற்போம். அங்க யாருக்கும் நம்மள தெரியாது.
சரிம்மா, நீ சொல்றன்னா நாளைக்கு நாம அந்த கிராமத்துக்கும் போய் பார்ப்போம்.
மறுநாள் சோகனும் விமலாவும் மீன் பிடிக்கிறதுக்காக தண்ணியில அவங்களோட படக நதியில செலுத்தின போது மத்த மீனவர்களெல்லாம் அவங்கள விரோதம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
நீ நதியில உன்னுடைய படகை செலுத்தவே கூடாது. அந்த மாதிரி ஏன் சொல்றீங்க மதனண்ணா? ஒரு முறை எங்களுடைய உயிரை நீ ஆபத்துல சிக்க வச்சுட்ட. ஆனா இனி அந்த நிலைமை எங்களுக்கு வர விட மாட்டோம்.
சரி, எங்க படகை எடுத்துக்கிட்டு நாங்க இந்த ஊரை விட்டே போயிடுறோம். விமலாவும் சோகனும் அவங்களோட படகை எடுத்துக்கிட்டு நதியில போனாங்க. பல மணி நேரமா படகுல போய்கிட்டே இருந்தாங்க. அக்கம் பக்கத்துல அவங்களுக்கு எந்த கிராமமும் தெரியல. அப்பதான் விமலா தண்ணீர்ல தங்கம் போல பளபளன்னு ஒரு மீன் கண்ணுக்கு தெரிஞ்சது. உடனே விமலா வலைய தண்ணியில போட்டு அந்த தங்க மீனை பிடிச்சிட்டா.
இது ஏதோ மாய மீன் மாதிரி தெரியுது.
இதோட நிறத்தை பாரு, தங்கம் போல மின்னுது. ஒருவேளை இந்த தங்க மீனை மார்க்கெட்ல வித்தோம்னா நல்ல பணம் கிடைக்கும்.
அப்ப நம்ம இந்த மீனை ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். அப்புறம் நாம இந்த மீனை ஃபார்மிங் பண்ணலாம். அப்புறம் இந்த மீனுடைய தங்க முட்டைகளை மார்க்கெட்ல விற்கலாம். நீ அந்த பழமொழி கேட்டது இல்லையா? தங்க முட்டையிடுற வாத்தை யாரும் வெட்டக்கூடாதுன்னுவாங்க.
ரொம்ப சரியா சொன்னீங்க. விமலாவும் சோகனும் ஒரு கிராமத்துக்கு போனாங்க. அப்புறம் அங்க அவங்களோட படகை வித்து கொஞ்சம் நிலத்தை வாங்கி அங்க குளத்தை உருவாக்கினாங்க. அப்புறம் தங்க மீன்களோட ஃபார்மிங் ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்ல அந்த தங்க மீன் தங்க முட்டைகளை கொடுத்துச்சு. நாம இந்த தங்க முட்டைகளை வித்து நிறைய பணம் சம்பாதிக்கலாங்க. மெல்ல மெல்ல தங்க முட்டைகளை வித்து விமலாவும் சோகனும் மறுபடியும் பணக்காரங்களானாங்க. மறுபடியும் அவங்க கிராமத்துக்கே வந்தாங்க. சோகன் கிட்ட இருக்கிற பணத்தை பார்த்து கிராமத்து ஜனங்க மறுபடியும் சோகன் கிட்ட பணம் கேட்டு வந்தாங்க.
அட, நண்பர்கள் பேசுறத தப்பாவே எடுத்துக்கூடாதுப்பா. நீ என்னுடைய ஜிகிரி தோஸ்துப்பா.
இந்த நண்பன்னு பொய்யான நாடகம் ஆடுறத நிறுத்து. எங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்துல எங்களை கிண்டல் பண்ணி கஷ்டப்படுத்தி கை கொட்டி சிரிச்சிங்க. இங்க இருந்து போயிடு. சோகன் அப்பதான் மனிதர்களை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சான். அப்புறம் ஏமாத்துற நண்பர்கள் கிட்ட இருந்து விலகியே இருந்தான். தங்க மீனோட உதவியால அவனுடைய வாழ்க்கை நல்லபடியா போய்கிட்டு இருக்கு.